வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் மீன லக்னம் இரண்டும் சேரும்போது ஒரு சுவாரஸ்யமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான ஆளுமை உருவாகிறது. மேஷத்தின் துணிச்சல், வீரம், தலைமை பண்பு ஆகியவற்றுடன் மீனத்தின் கருணை, உள்ளுணர்வு, கற்பனை திறன் ஆகியவை இணைகின்றன. இவர்கள் பொதுவாக மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு அதிகம். சில சமயங்களில் சற்று குழப்பமான மனநிலையுடன் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் இவர்கள் கலை மற்றும் படைப்புத் துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் கனவு காண்பவர்களாகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் மிகவும் நெருக்கமாகவும் பாசமாகவும் இருப்பார்கள். குடும்பத்தின் தேவைகளுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் அன்பான அணுகுமுறை மூலம் குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். இவர்களின் உணர்ச்சிவசப்படும் குணம் சில நேரங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகளை உருவாக்கலாம். இருப்பினும் இவர்களின் தாராள மனப்பான்மை மற்றும் விட்டுக் கொடுக்கும் குணம் எந்தவொரு பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க உதவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவர்கள் சற்று வித்தியாசமாகச் செயல்படுவார்கள். தலைமை பண்பு இவர்களுக்கு இயல்பாகவே அமைந்திருந்தாலும் இவர்கள் மற்றவர்களை வழிநடத்துவதை விட படைப்புத் துறைகளிலோ அல்லது சமூக சேவை சார்ந்த துறைகளிலோ சிறந்து விளங்குவார்கள். கலை, இசை, எழுத்து, மருத்துவம், ஆலோசனை போன்ற துறைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. இவர்கள் தங்கள் வேலையில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். ஆனால் கடினமான போட்டியை எதிர்கொள்வதில் சற்று தயங்கலாம். இவர்களுக்கு உள்ளுணர்வு சக்தி அதிகம் என்பதால் அது இவர்களின் தொழில் முடிவுகளுக்கு உதவும். லாபத்தை விட திருப்தி மற்றும் சேவைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வேலையை பொறுத்தவரை இவர்கள் மிகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவார்கள். ஒரே மாதிரியான வேலைகளை விட படைப்புத்திறன் மற்றும் மனிதநேயம் தேவைப்படும் வேலைகளையே விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு அதிகம். தங்கள் வேலையில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள். ஆனால் விமர்சனங்களை எதிர்கொள்வதில் சற்று சிரமப்படலாம். இவர்களுக்கு ஒரு அமைதியான மற்றும் ஆதரவான பணிச்சூழல் தேவை. தங்கள் கற்பனை திறனையும் உள்ளுணர்வையும் பயன்படுத்தி புதிய யோசனைகளை உருவாக்குவார்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் சற்று தாராளமாக இருப்பார்கள். பணத்தை சேமிப்பதை விட மற்றவர்களுக்கு உதவுவதிலோ அல்லது தங்கள் விருப்பங்களுக்காகவோ செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். இதனால் சில சமயங்களில் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் இவர்களின் கருணை குணம் மற்றும் நல்ல உள்ளம் இவர்களுக்கு எதிர்பாராத வழிகளில் உதவிகளை பெற்றுத்தரும். முதலீடுகள் செய்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் நன்கு ஆலோசித்த பின்னரே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணத்தை நிர்வகிப்பதில் சற்று திட்டமிட்டு செயல்பட வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார்கள். ஆனால் மன அழுத்தத்தாலும் உணர்ச்சிபூர்வமான ஏற்ற இறக்கங்களாலும் பாதிக்கப்படலாம். போதுமான ஓய்வு எடுப்பதும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதும் அவசியம். யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. பாதங்கள் மற்றும் நிணநீர் மண்டலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மனநல ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கலாம். நல்ல உறக்கமும் முறையான உணவு பழக்க வழக்கங்களும் அவசியம். குழந்தைகளைப் பொறுத்தவரை இவர்கள் மிகவும் அன்பான மற்றும் ஆதரவான பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரமான சிந்தனையையும் படைப்பாற்றலையும் ஊக்குவிப்பார்கள். குழந்தைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான மற்றும் அன்பான சூழலை உருவாக்குவார்கள். கலை மற்றும் இசை போன்ற துறைகளில் குழந்தைகளை ஊக்குவிப்பார்கள். தங்கள் குழந்தைகள் சுதந்திரமாக சிந்திக்கவும் தங்கள் கனவுகளை பின்பற்றவும் அனுமதிப்பார்கள். ஒரு சிறந்த நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். பயணத்தில் இவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும். புதிய இடங்களுக்குச் செல்வதையும் புதிய கலாச்சாரங்களைப் பற்றியும் அறிந்து கொள்வதையும் விரும்புவார்கள். ஆன்மீக பயணங்களிலும் இயற்கையுடன் இணைந்த பயணங்களிலும் இவர்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். தனிமையாகவும் தங்கள் குடும்பத்துடனும் பயணம் செய்வதை விரும்புவார்கள். பயணம் இவர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். தங்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்களை பெற பயணம் செய்வது ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். புதிய சாகசங்களை விட அமைதியான மற்றும் நிதானமான பயணங்களையே விரும்புவார்கள். மேஷ ராசி மற்றும் மீன லக்னக்காரர்கள் ஒரு உணர்ச்சிபூர்வமான மற்றும் படைப்புத்திறன் கொண்ட ஆளுமையைக் கொண்டவர்கள். இவர்களின் கருணை குணம், உள்ளுணர்வு மற்றும் தலைமை பண்பு இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். இவர்கள் தாங்கள் நிர்ணயித்த இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். சமூகத்தில் ஒரு நல்ல இடத்தை பிடித்து மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து வாழ விரும்புவார்கள். மேலும் இவர்கள் நல்ல நண்பர்களாகவும் குடும்ப உறுப்பினர்களாகவும் இருப்பார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.